என் அன்புக்குரிய தம்பி தங்கைக்கு அண்ணன் எழுதி கொள்ளும் கடிதம் இது. என் பிரியமான தம்பி தங்கையே, இன்ப நாள் இது, இனிய நாள் இது. இந்த கடிதம் உன் கைகளுக்கு கிடைக்கும் பொன்னாள் இது. இதுவரை நாம் கண்ட துன்பம், சுமந்த வேதனைகள், நேற்றைய நாளின் வலிகள், இவைகள் அத்தனையும் தூர தூக்கி எறியக்கூடிய நாள் இது. ஒவ்வொரு நாளின் முடிவிலும் நீ உறங்குவதற்கு செல்வதற்கு முன் பழைய நாளின் வலிகள், வேதனைகள், துன்பங்கள் இவைகள் அத்தனையும் அந்த நாளின் இருளின் தனிமையிலே விட்டுவிட்டு சென்றுவிடு. அப்போதுதான் அடுத்த நாளை உன்னால் மகிழ்ச்சியாக கொண்டாட முடியும், தொடங்க முடியும். தினம் தினம் புதிய புதிய சுமைகள், சிலுவைகளை தூக்கி சுமந்து கொண்டே இருக்காதே. உன் வாழ்க்கை சிறைச்சாலையாகிவிடும். அதற்காக எந்த சுமைகளையும் ஒரு நாளுக்கு மேல் தூக்கி சுமக்காதே. நீ செய்ய வேண்டிய கடமை, முடிக்க வேண்டிய பணிகளை நாளைய நாளில் செய்து கொள்ளலாம் என்று ஒருபோதும் நினைக்காதே. முடிந்தவரை இந்த நாளிலே செய்து முடித்துவிடு. உன்னை சுற்றி உள்ளவர்கள் நல்லவர்களாகவும் தீயவர்களாகவும் இருக்கக்கூடும். ஆனால் அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டியதும் நல்ல பாதை அமைத்து கொடுக்க வேண்டியதும் உன்னுடைய கடமை. இந்த பூமியும் வாழ்க்கையும் அனைத்து விதமான செல்வங்களும் நீயும் உனக்கானது என்று ஒருபோதும் நீ எண்ணிவிடக்கூடாது. மற்றவர்களுக்கு உதவுவதற்காகவே நாம் மண்ணில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற நினைப்பு உன் நெஞ்சத்தை விட்டு ஒருபோதும் விலகக்கூடாது. தெரிந்தவர்களுக்கு செய்யும் உதவியும் அவர்களிடத்திலே காட்டும் அன்பை விட பல மடங்கு உயர்வானது. முன்பின் தெரியாதவர்களுக்கு செய்யும் உதவியும் அவர்களிடத்திலே காட்டும் அன்பும் அதை அனுபவிக்க ஒருபோதும் மறக்காதே. தொடர்ந்து செய்து கொண்டே இரு. இந்த உலகில் நீ முன்னேற வேண்டுமென்றால், வசதியாக வாழ வேண்டுமென்றால், மற்றவர்களின் பாராட்டை பெற வேண்டுமென்றால் அது மிக மிக சர்வ சாதாரணம். ஆனால் தனக்கான வாழ்க்கையை மட்டும் வாழ்ந்துவிட்டு போகும் அற்ப சாமானியர்கள் என் தம்பி தங்கைகள் அல்ல. நம் சமுதாயம் முன்னேற வேண்டும். அதற்காக நீ பாடுபட வேண்டும், கடுமையாக உழைக்க வேண்டும். நீ எப்போதும் உன்னை கூர்மைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். உன் தகுதிகளை உயர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு நீ பயன்படுத்தும் மிகச் சிறந்த ஆயுதம் புத்தகங்களே. எப்போதும் படித்து கொண்டே இரு. அரை நிமிடத்திற்கும் குறைவான நேரம் கிடைத்தாலும் படி. ஒரு வரி படித்தாலும் அதன் பொருளை உணர்ந்து நல்ல ஆழ மனதில் நிரந்தரமாக நிற்கும்படி படி. படித்தபடி வாழ பழகிக்கொள், பிடித்தபடி வாழ கற்றுக்கொள். பெரியவர்களின் சொல் கேள், சிரித்து கொண்டே இரு. எந்த செயலை செய்வதானாலும் ஒன்றுக்கு பல முறை சிந்தித்து தெளிவான செயலை செய். தம்பி தங்கையுடையான் படைக்கு அஞ்சான். இப்படிக்கு உன் அன்பு அண்ணன் பகலவன் தமிழ்.